நான் முதல்வன் திறன் சார்ந்த படிப்புகள், இசை மற்றும் கவின் கலை பயின்று வரும் மாணவர்கள் பயனடையக்கூடிய வகையில விரிவுபடுத்தப்படும். இந்த திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு ஆங்கில உரையாடல் பயிற்சி மற்றும் டிஜிட்டல் திறன் சார்ந்த படிப்புகள் வழங்கப்படும். இப்படி பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஆதரவாக இருந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்ல நம்ம திராவிட மாடல் அரசு எப்பவும் தயாராக இருக்கும்னு தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இப்போ ஏஐ மூலமாக பலரும் ஓவியங்கள், பாடல்கள், இசைன்னு உருவாக்குறாங்க. அதனால் நமக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிடுமோன்னு நீங்கள் யாரும் கவலைப்படக்கூடாது. எவ்வளவுதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் அதால் மனிதர்களுடைய சிந்தனையை வெல்ல முடியாது. தொழில்நுட்பத்தை தொழில்நுட்பத்தை நம்முடைய பலத்துக்கு நாம் பயன்படுத்திக்கணும். வித்தை தெரிஞ்சவங்க கிட்ட இருந்தால் தான் ஆயுதத்துக்கு மதிப்பு. அதனால் நீங்கள் தொடர்ந்து டெக்னாலஜியை கற்றுக்கிட்டு இருக்க இருக்கணும். நம்ம கலைஞானி கமல்ஹாசன் கூட சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போய் ஏஐ தொழில்நுட்பத்தை படிச்சுட்டு வந்திருக்கிறார். இந்த ஆர்வம் எல்லாருக்கும் வரணும். ஆன்லைன் தேடுனால நிறைய கோர்ஸ் கிடைக்கும். அதனால் தொடர்ந்து கற்றுக்குங்க. உங்களுடைய அறிவை, திறமையை உங்கள் கலைகளை வெளிப்படுத்துங்க. கலைகள் தான் மொழியை, பண்பாட்டை, இனத்தை காக்கும். இப்போல்லாம் இளைஞர்கள் நிறைய ஃபோன் பார்க்குறாங்க. சிலர் போதை பொருட்களை பயன்படுத்துகிறாங்க, உடல்நலை கவனிக்காமல் விட்டுறாங்க. இதுக்கெல்லாம் உங்கள் கலைகள் மூலமாக நீங்கள் நல்ல தீர்வு கொண்டு வரணும். தமிழுக்கும் தமிழினத்துக்கும் பெருமை சேர்த்திரும் படைப்புகளை நீங்கள் வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்கள் கலையால் கலைமாமணி போன்ற மாநில அரசின் விருதுகள், ஒன்றிய அரசினுடைய விருதுகள், உலக அதிகாரங்கள் உங்களை தேடி வரணும். உங்களுடைய புகழால் தமிழ்நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கு நீங்கள் பெருமை தேடி தரணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.